Vikram சரோட காம்பினேஷன் விட sj suryah கூட தான் உங்களுக்கு அதிகமான காம்பினேஷன். ஸோ அவரோட ஒர்க் பண்ண experience.
sj suryah sir எப்படின்னா அந்த சீனை வந்து மல்டிபிள் டைம்ஸ் ரிஹர்ஸ் பண்ணுவார். ஒரு நிமிஷம் கூட உட்கார மாட்டார். அதை பற்றி அதுக்கு என்ன ஒர்க் பண்ணுறதுன்ட்டே இருப்பார்.
படத்தை பொறுத்த வரைக்கும் பார்ட் டூ அப்படின்னு ரிலீஸ் பண்ணப்பே இதோடைய ஆன்டிசிபேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
எப்பவுமே மிடில் ஆஃப் the கான்வர்சேஷன்லேருந்து பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கோ என்னமோங்கிற ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமாவும் அது இருக்கும். சூரஜ் சாரோட ஒரு காம்பினேஷன், அந்த சிங்கிள் ஷாட் சின்ன சின்ன விஷயங்களா இருக்கும், ஐ மூமெண்ட்ஸாக இருக்கட்டும். ஸோ அது லைவாக அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது பார்க்கும்போது.
அண்ட் இப்போ ரீசெண்டாக இந்த பார்ட் த்ரீக்கான பேச்சு கொஞ்சம் அதி அதிகமாக அடிபட்டு இருக்கு.
ஆ ஆமாம், ரீசெண்டாக எண்டும் பார்த்தீங்கன்னா த்ரீக்கான ஒரு ஸ்டார்ட் மாதிரி தான் எண்ட் பண்ணியிருக்காங்க.
கரெக்ட். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ வீரதீர சூரனுடைய போஸ்ட் ரிலீஸ் போயிட்டு இருக்கு பேக் டு பேக்ல. அண்ட் அஃப்கோர்ஸ் உங்களுடைய ரோல் வந்து கொஞ்சம் ஸ்டாண்ட் அவுட்டடாக தெரியுது. ஸோ இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கிறது veera dheera sooran அண்ட் கோகுல் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ அதை பற்றி நம்ம நிறைய பேசலாம். ஸோ ஓவரால் எப்படி இருந்தது working in Veera Dheera Sooran?
Master class attend பண்ண மாதிரி தான் ஒரு ஃபீலு.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கிட்ட ட்ராவல் பண்ணேன். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லேர்னிங் புதுசு புதுசாக இருந்துச்சு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு.
ம் அண்ட் நீங்கள் பேசிக்கலி ஒரு ஆக்டிங் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிருக்கீங்க. நீங்கள் part of an acting school.
ஆ ஆமாம், நான் வந்து அங்கே தான் கோர்ஸ் முடித்தேன்.
ம் ஓகே.
ரேஜிங் புல் ஆக்டர் ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு ராயப்பேட்டையில் இருக்குது.
ம் ம்
ஸோ அங்கே ஆக்டிங் கோர்ஸ் முடிச்சுட்டு அப்படியே அங்கே அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸாக அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன்.
வா. அண்ட் அவுட்டர் அவுட்டாக வந்து ஒரு போலீஸ்க்கான காஸ்டியூம் கிடையாது, ஒரு ப்ளூ கலர் ஷர்ட்டு, போலீஸ் மாதிரி கிடையாது, தாடிலாம் வச்சுட்டு.
ம்
ஸோ அந்த கேரக்டருடைய அந்த டிசைன் பத்தி அவர் உங்ககிட்ட பேசினாரா? அருண் சார் பேசினாரா?
அருணுன்னு ஃபஸ்ட்டு சொல்லும்போது இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கேரக்டர், ஃபுல்லாகவே ட்ராவல் ஆகும். ஸோ நம்ம ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணலாம், நான் ஒவ்வொரு இன்புட்டாக தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்டு ஃபஸ்ட்டு ஆடிஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் லுக்கு இப்படியே வச்சுக்கோங்க, நம்ம ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஆ
அண்டு நானும் ஃபுல்லாக விட்டுட்டு போயிட்டேன். ஸ்பாட்டுக்கு போகணுன்னு சரி ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும், போலீஸ் மாதிரி ஃபுல்லாக ஷேவ் பண்ணிவிட்டு முறுக்கு மீசெல்லாம் விட்டு அப்படி இருக்கும்னு நினச்சேன்.
ஆ ஷேவ் பண்ணிட்டு. ஆ ஆ
பார்த்தாங்க, ஓகே இப்படியே இருக்கட்டும், என்னண்ணா அவ்வளோதானா அப்படின்னு.
ஆ ம்
இல்லை இது கரெக்டாக இருக்கட்டும், இப்படியே இருக்கட்டும் அப்படின்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிக்காக நமக்குன்னு காஸ்டியூம்க்குலேருந்து ஒவ்வொரு விஷயமும் இதெல்லாம் இருக்கட்டும் இப்படி இருக்கட்டும்னு சொல்லும்போது ஒரு ஒரு பெரிய படத்தில் இந்த மாதிரி நமக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு.
ம் ம் ஓகே. விக்ரம் சரோட காம்பினேஷன் விட sj suryah கூட தான் உங்களுக்கு அதிகமான காம்பினேஷன். ஸோ அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ், because அவர் ஒரு டேரக்டர் அண்ட் ஆக்டர் அண்ட் இப்போ நடிப்பு அரக்கன்னு ஒரு பட்டம் வேற வாங்கியிருக்காரு. ஸோ அந்த லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் அவர்கிட்ட இருந்து எடுத்தது.
ஃபஸ்ட்டு அதுதான் sj suryah சாரை நம்ம வெளியிலேருந்து தான் பார்த்துருக்கோம். அஸ் அ ஃபேனாக நம்ம உட்காந்து பார்த்துருக்கோம். அவரோட நடிப்பெல்லாம் பார்த்து ரொம்ப பிரமி ஆ பிரமிச்சிருக்கோம்.
மோஸ்ட்லி ஒரு வில்லனா தான் எல்லாரும் பாக்குறாங்க.
எஸ்பெஷலி அந்த இறைவி படம்லாம் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப இதுவாக இருந்துச்சு.
ம்
அண்ட் அவர் கூட ஒர்க் பண்ண போகும்போது போகிறோங்கும்போது ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. அண்ட் ஃபஸ்ட்டு டூ டேஸ் வந்து கொஞ்சம் ஒரு லைட்டாக ஒரு பயம் பதட்டம் இருந்துச்சு. பட் என்னென்னா அருணன் இருக்கிறதுனாலையும் சரி, and S J Suryah sir எப்படின்னா அந்த சீனை வந்து மல்டிபிள் டைம்ஸ் ரிஹர்ஸ் பண்ணுவார்.
ம்
ஸோ ஷார்ட்டுக்கு பிஃபோராக நாங்கள் ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் வந்து ரிஹர்ஸ் பண்ணுவோம் ஒவ்வொரு சீனையுமே.
ம்
ஸோ அது இன்னும் ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஆக்குச்சு அந்த என்விரான்மெண்ட்டை.
ஓகே ஓகே ஓகே
ஸோ அது அந்த கம்ஃபர்ட் கிடச்சோட்டி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செட் ஆக ஆரம்பிச்சிட்டேன். நிஜம்லே படம் முடிகிற வரைக்கும் பெருசாக தெரியல, அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தெரியுது இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டோட நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
பர்சனலாக பேசுறதுக்கான ஜோன் இருக்கு.
பர்சனலாக பேச முடியல, அந்த ஜோனும் நான் எடுத்துக்கல. ஏன்னா சார் வந்து ஒரு மூடில் இருப்பார். ஏன்னா ப்ரிப்ரேஷனுங்கும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே அந்த இதில் தான் ஃபோக்கஸ்டாக இருக்க மாட்டார்.
ம்
ஒரு நிமிஷம் கூட உட்கார மாட்டார். அதை பற்றி அதுக்கு என்ன ஒர்க் பண்ணுறதுன்ட்டே இருப்பார்.
ஓகே ஓகே
ஸோ அதனால் பர்சனலாக எதுவும் பேசணும்னு எனக்கு தோணலை, டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு விட்டுட்டேன். அண்டு எப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னா டப்பிங் முடிச்சுட்டு வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் டப்பிங் வந்தார். கோகுல் அப்படின்னு கூப்பிட்டாரு. சார் அப்படின்னு கோகுல் கோகுல்னு கூப்பிட்டு அப்படியே செட் ஆயிருச்சு. நல்லா பண்ணியிருக்கீங்க சூப்பர் அப்படின்னாரு.
ம்
ஸோ அப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ம் ம்
ஸோ அவ்வளோ நாள் த்ரூ அவுட்டாக பேசாமல் அன்னைக்கு டப்பிங் முடிச்சுட்டு வந்து சொல்லும்போது அது மிகப்பெரிய ஒரு கிரெடிட்ஸாக இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. அண்ட் ஆக்டிங்குள்ள வரது அப்படிங்கிறது உங்களோட பேஷனா இருந்ததா இல்ல?
இனிஷியலாக வந்து மீடியா லைனில் போகணும் அப்படிங்கிறது ஒரு எய்மாகவே இருந்துச்சு. மீடியா ரிலேட்டடாக போகலாம் அப்படின்னு. பட் சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்மளால் அதை அந்த லைனில் போக முடியல. ஒரு பாயிண்ட்க்கு அப்புறம் நான் என்னோட அதான் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விஸ்காம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்
அவங்களோட காலேஜ் ப்ராஜெக்ட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோட்டி ஏன் ட்ரை பண்ணக்கூடாது?
ஓகே ஓகே ம் ம் ஓகே
ஸோ இப்போ ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணோம், எல்லோரும் சொன்னாங்க ஏன் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. சரி ட்ரை பண்ணலான்ட்டு அப்படி ஸ்டார்ட் ஆனது தான்.
ம்
ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒரு ஆக்டிங் கிளாஸில் ஜாயின் ஆகி இப்போ இங்கே
ஓகே. அண்ட் அருண் சாரோட உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கு?
அருண் சார் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் சேதுபதி படம் அப்போலேருந்து ஆடிஷன்ஸ் நான் படம் போய் அட்டன் பண்ணியிருக்கேன் ஆடிஷன்ஸு.
ஓகே
ஸோ அப்போ கிடைக்கல. And after Sethupathi Arun sir வந்து நம்ம ஸ்டூடியோவுக்கு வந்து ஒரு செஷனுக்காக வந்திருந்தார்.
ஓகே
ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஸ்டூடியோ கூட ஒரு பாண்டு எல்லாம் ஒரு வெல்விஷர் மாதிரி நினச்சிக்கோங்க.
ஓகே ஓகே
ஸோ நம்ம இதில் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஒரு ஆந்தாலஜி மூவி ஒன்று பண்ணியிருந்தோம்.
ம்
ஸோ அது பார்த்துட்டு நிறையா இன்புட்ஸ் கொடுத்தாரு, நிறையா சஜஷன், ஈவன் அதை நிறையா ஓடிடிஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கெலாம் ஹெல்ப் பண்ணார்.
ஓகே வாவ் ஓகே
ஸோ ஒரு அப்போலேருந்தே ஒரு கைடன்ஸ் இருக்கும், அப்பப்போ கேட்பார் எப்படி போயிட்டுருக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அது அப் அப்போலேருந்து அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அண்டு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாகவும் மாறிட்டோம் ஒரு டைமில்.
ம் ஓகே
ஸோ அதுக்கப்புறம் இந்த படம் ஸ்டார்ட் ஆகும்போது ஆடிஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு.
ம்
அப்புறம் என்ன ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு ஆடிஷன் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அசோசியேட் டைரக்டர் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்து ஆடிஷன் பண்ணாங்க. பண்ணிவிட்டு ஓகே நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் எனக்கு நல்லா பண்ணோமா பண்ணலையா, ஏன்னா சேதுபதி ட்ரை பண்ணோம் கிடைக்கல, சிந்துபாத் ட்ரை பண்ணோம் கிடைக்கல, சித்தாலையும் கிடைக்கல. ஸோ இதில் எப்படியாவது ஆ எல்லா படத்துலையும் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே. ஸோ கன்சிஸ்டன்டா எல்லா படத்துக்கும் ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஓகே.
ஸோ இதில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் டூ டேஸ் கழித்து நான் திருப்பியும் அதே சீன்ஸை திருப்பி ஆடிஷன் பண்ணி பர்சனலாக ஒரு வீடியோ எடுத்து திருப்பி இது எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி தான் அனுப்புனேன்.
ம். ம்.
அனுப்பிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் டே கால் வந்துச்சு, வாங்க டேரக்டர் பார்க்கணுன்னாங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்புறம் போயிட்டு அங்கே திருப்பி இன்னொரு சீன் கொடுத்து பண்ண சொன்னாங்க. பண்ணோட்டி ஓகே, அருண் அதை முடிச்சோடி சொன்ன விஷயம்னா இது இம்பார்ட்டண்டான ஒரு கேரக்டர், ஸோ இதை நம்ம ஒர்க் பண்ணலாம் கூட அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். ம். ம்.
அப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஓகே. ஸோ படத்தை பொறுத்த வரைக்கும் பார்ட் டூ அப்படின்னு ரிலீஸ் பண்ணப்பே இதோடைய ஆன்டிசிபேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா யூஸ்வலா எந்த படமா இருந்தாலும் ஹாலிவுட்ல இருந்து இங்க வரைக்குமே எந்த படமா இருந்தாலும் பார்ட் ஒன் பார்ட் டூ தான். பட் ரொம்ப ஒரு வித்தியாசமான முறையில பார்ட் டூ அப்படின்றத ஃபர்ஸ்ட் லான்ச் பண்றப்பே வந்து இது ஒரு பெரிய ஆன்டிசிபேஷன் ஆயிடுச்சு. ஸோ பார்ட் ஒனுடைய மெட்டீரியலிஸ்டிக் விஷயங்கள் பத்தி பேசியிருக்கிறாரா?
அதான் அதை பற்றி நாங்கள் டீட்டெயில்டாக பேசினதில்லை. ஸோ பாலாஜி கூட கொஞ்சம் க்ளோஸுனா, ஸோ பாலாஜி கூட டிஸ்கஸ் பண்ணுவோம் என்ன போயிட்டுருக்கு.
ம்.
ஏன்னா ஸ்டோரியிலே பாதி தான் எங்களோட போர்ஷன் தான் தெரியும், அதுக்கப்புறம் என்ன நடக்குது, ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடக்குது, ஈவன் அங்கே ஷூட் போயிட்டுருக்கோம், அங்கே தான் இருப்பேன், என்ன என்ன எடுக்கிறாங்க, ரிலேட்டடே இல்லாமல் இருக்கே அப்படின்லாம் தோணும்.
ஓகே. ஆ.
ஸோ அதை பற்றி பாலாஜி கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அது ஐடியாவாக இருக்குது, அதுக்கு ஒர்க் பண்ணணும், அண்ட் இந்த மூவிக்கு அப்புறம் அதை ஒர்க் பண்ணுற மாதிரி பிளான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க.
ம். ம். ஓகே.
அது அந்த அளவுக்கு தான் தெரியும்.
ஏன்னா ஏன்னா அது ஒரு ரொம்ப யூனிக்கான ஃபேக்டர். ஏன்னா ஒரு படத்துடைய ஸ்டார்டிங் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ நடந்து முடிஞ்ச விஷயங்களை வந்து கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அண்ட் கிளைமேக்ஸ் இருக்கு.
ம்
பட் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த இன்ட்ரோவா இருக்கட்டும், இவங்களுக்குள்ள அந்த நட்புறவு எப்படி இருந்தது, இவன் எப்படி இவ்வளவு பெரிய விஷயங்கள் ஆனா, அண்ட் சொல்லக்கூடிய சில சம்பவங்கள்லாம் எப்படி, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படாம இருக்கு.
ம்
ஸோ அந்த பார்ட் டூ வர்றப்போ இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் ஆகிறப்போ அது எந்த அளவுக்கு இருக்குன்றது எங்களுக்கு ஒரு பெரிய கியூரியாசிட்டி.
படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே ஒரு எடுத்தோடே ஒரு ஸ்டோரி ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்குங்கிற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயம் எனக்குமே பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
ம்.
அண்டு நான் பாலாஜி கூட டிஸ்கஸ் பண்ணுவேன், அண்ணனோட ரைட்டிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும், எப்படி அதை வந்து ஐடியாவாக கன்சீவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவேன்.
ம்.
ஸோ பேசும்போது அதுதான் எக்ஸ்பிரிமெண்ட் அருண் அண்ணனும் நிறையா இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ ஒரே டைப் ஆஃப் ஒரே பேட்டர்னில் பண்ணுறதோட வேறு வேறு விதமாக எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணும்போது அவங்களும் பண்ண ஸோ அப்படிங்கும்போது அந்த விஷயம் அது ஒரு ட்ரை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
கரெக்ட். ம். மேபி ஸ்டீரியோ டைப் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி டேரக்டர் தான் அப்படின்னு. கண்டிப்பாக.
பட் எப்போவுமே மிடில் ஆஃப் the கான்வர்சேஷன்லேருந்து பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கோ என்னமோங்கிற ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமாவும் அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம பேசும்போது அவரோட படங்கள் பண்ணையாரும் பத்மினிமா இருக்கட்டும், சேதுபதி, சிந்துபாத், சித்தா, ஸோ எல்லாமே வந்து வேற வேற ஜானர்களை பேசுது. இப்போ பண்ணையாரும் பத்மினி பண்ணவர் தான் சித்தா பண்ணாரா அப்படின்னு கேட்டா எல்லாருமே வந்து ஆச்சரியமா இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் சேதுபதி பண்ணவர் தான் வந்து வீரதீரன் சொன்ன அந்த அந்த மாதிரி அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து ரொம்ப தெளிவாக அவருடைய படங்கள் வந்து பார்க்க முடியுது. அண்ட் இந்த படத்துல நம்ம பேசுற மாதிரி விக்ரம் சார் பெரிய ஃபேக்டர், sj suryah பெரிய ஃபேக்டரா இருந்தாலும் சூரஜ் இருக்கிறாரு அண்ட் பிருத்வி சார் இருக்கிறாரு.
ம் பிரதீஷ்.
ஸோ எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இந்த ஸோ அவங்களோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க கிட்ட இருந்து ஏதாவது இன்புட்ஸ் எடுக்க முடிஞ்சுதா?
ம் ஆக்சுவலி ஒரே ஒரு காம்பினேஷன்னா சூரஜ் சாரோட ஒரு காம்பினேஷன், அந்த சிங்கிள் ஷாட் அதுக்கு முன்னாடி வந்து அந்த கட்டி போட்டு இன்ட்ராகேட் பண்ணும்போது தான்.
ம் ம்
ஸோ அப்போ வந்து அவர் கூட டேரெக்டாக கம்யூனிகேட் பண்ணனாலும் பேக்ல இருந்து, ஏன்னா அவரோட ஃபேன் நான். ஸோ அவரோட எல்லா மலையாள படங்களுமே நான் பார்த்துருக்கேன்.
ஓகே. ம்
ஸோ அவரு கூட இப்போ ஒர்க் பண்ணும்போது அவரோட ப்ராசஸ் எப்படி இருக்குது, அவர் என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சின்ன சின்ன விஷயங்களா இருக்கும், ஐ மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் அவ்வளோ அழகாக எக்ஸ்ப்ரெசிவாக பண்ணுற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அது லைவாக அவங்க கூட ஒர்க் பண்ணும்போது பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு.
ம் ஏன்னா எனக்கு நீங்க சொல்றப்ப தான் ஒன்று ஞாபகம் வருது.
ம்
Because இப்போ ஃபிளாஷ்பேக் போர்ஷன்ல வர சூரஜ் சாரும் கரண்ட் டைம்ல இருக்க சூரஜ் சாருடைய மேனரிசம் வேற மாதிரி இருக்கும்.
ம் ஆமாம்,
ஒரு லந்தா ஜாலியா ஒரு கேரக்டர். இங்க அப்படியே ஒரு வரப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு சீரியஸான கேரக்டர், ஒரு மாதிரி.
அதான் அந்த ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் எல்லாத்தையும் தெனவட்டா ஃபேஸ் பண்ணி ஒரு ஃபேமிலின்னு ஒன்று இருக்காது, ரொம்ப ஒரு பயமே இல்லாமல் எல்லா விஷயத்தையும் பண்ணி பார்த்துடலாங்கிற ஒரு ஒரு கேரக்டராக இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ வந்து நல்லா பொறுப்புகளோட எல்லாமே வேணாங்கும் போது அந்த அதுக்கான அந்த மெச்சூரிட்டி கேரி ஆகி இருக்கிற மாதிரியா இருக்கும்.
கரெக்ட். ம் கரெக்ட். அந்த விஷயங்கள் நல்லா பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஓவரால் இப்போ veera dheera sooran இந்த மாதிரி போயிட்டு இருக்குல்ல, இதுல சில கேரக்டர்ஸ் வந்து நீங்க சொன்ன மாதிரி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகரல.
ம்
ஸோ எக்ஸாம்பிள் திலீப் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இன்னும் ஹிடன்ல இருக்கு.
ம்
அதை பத்தி ஏதாவது உங்களால பேச முடிஞ்சுதா? லைக்
இல்லை, எனக்கே அது படம் பார்க்கும்போது சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு, யார் அந்த திலீப் அப்படின்னு. நான் இன்னும் பாலாஜி மீட் பண்ணல, மேபி மீட் பண்ணால் நான் கேட்பேன் என்ன என்ன விஷயம்.
ம்
அண்ட் எல்லாமே அது பாலாஜி கூட ஒரு டைம் சொன்னார், அது ஒரு ஆடியன்ஸ்க்கு வந்து யாரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறது ரைட்டிங் மூலமாக பண்ண முடியுமான்னு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுற ஒரு ப்ராசஸாக தான் அண்ணன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது சொன்னாங்க.
ம் ம் ம்
ஸோ அது அது ஒரு ப்ராசஸாக இருக்கலாம். மேபி அதுக்கான விஷயங்கள் எல்லாம் பார்ட் ஒன்ல அதை கிரியேட் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குரிய ஏற்படுத்தி, யாரா இருக்கும் யாரா இருக்கும்.
கண்டிப்பா. ம் ஆமா
ஸோ அப்படிங்கும்போது அதுக்கு கொஞ்சம் வெயிட்டேஜ் இருக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பா. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த கேரக்டர்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இந்த படங்கள்ல கேரக்டர்ஸ் தான் ஒன்னொன்னும் இர்ரெஸ்பெக்டிவா அவங்களுடைய அந்த ரோல்ல வந்து ரொம்பவே எக்ஸ்ட்ராடனரியா ப்ளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக இந்த பார்ட் த்ரீக்கான பேச்சு கொஞ்சம் அதி அதிகமாக அடிபட்டு இருக்கு.
ஆ ஆமாம், ரீசெண்டாக நானும் அதை கேள்விப்பட்டேன். அது இன்னும் எக்ஸைட் ஆயிடுச்சு. ஏன்னா பார்ட் ஒன்னுன்னு வரும்போது நம்ம வர முடியாது, பட் பார்ட் த்ரீன்னு வந்தால் நம்மளால வர முடியும் போது ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
ஆ
ஓகே, பார்ட் த்ரீ வந்துச்சுன்னா நம்ம திருப்பி ட்ராவல் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு.
ம்
வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டுத்துக்குமே ஆன ஸ்கோப் இருக்கு.
கண்டிப்பா.
எண்டும் பார்த்தீங்கன்னா த்ரீக்கான ஒரு ஸ்டார்ட் மாதிரி தான் எண்ட் பண்ணியிருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ ஒன் போனாலுமே அதுக்கான ப்ரீவியஸ் ஸ்டோரி ரெண்டுமே இந்த பார்ட்ல இருக்கிறதுனால எய்தர் எது வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு. சேஞ்ச் ஓவர் இன் சினிமா ஒன்று நடந்திருக்குல்ல. லைக் இப்போ நம்மளுடைய தமிழ் படங்கள் வந்து பார்க்குறப்போ ரொம்ப எக்ஸ்பெரிமெண்டலாக இருக்கு.
ம்
ஸோ எக்ஸாம்பிள் கங்குவாவாக இருக்கட்டும், தங்கலானா இருக்கட்டும், விடுதலையா இருக்கட்டும், வீரதீரசுரனா இருக்கட்டும், லைக் எல்லாமே வந்து அவுட் ஆஃப் தமிழ் சினிமான்ற ஒரு பாக்ஸ்க்கு போயிட்டுருவாங்க.
ம் ம் ம்
ஸோ இன்னைக்கு அந்த சேஞ்ச் ஓவர் நீங்க எப்படி பாக்குறீங்க சார் ஆக்டர்?
இல்லை, அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஒவ்வொரு டைமும் ஒரு ஒரு விஷயம் சேஞ்ச் ஆகும்போது புதுசாக இன்னும் நிறைய விஷயங்கள் உள்ளே வரத்துக்கான அது ஒரு கேட்வேவாக அது இருக்கும்.
ம் ம்
அதை பார்க்கும்போது நல்ல விஷயமா தான் தோணுது. அண்டு அதே மாதிரி ஓவர் the period வந்து இப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாளைய இயக்குனர் சீசன் முடிஞ்சப்போ நியூ ஆக்டர்ஸ் அண்ட் டேரக்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஓப்பனிங்காக இருந்துச்சு.
ம்
முன்னாடி ஒரு ஸ்டீரியோ டைப்பாக இவங்க தான் பண்ணணும், இவங்க தான் இருக்கணுங்கிற மாதிரி இருந்தது பிரேக் பண்ணி ஒரு விஷயம் நடந்துச்சு.
ம்
ஸோ அந்த மாதிரி இது எக்ஸ்பிரிமெண்டலாக இன்னும், ஏன்னா இப்போ ஓவரால் இந்தியாலேயே வந்து பார்த்திங்கன்னா சவுத் சைடு தான் இப்போ நல்ல படங்கள் நிறையா வந்துட்டுருக்கு.
கரெக்ட். ம்
ஸோ அது வந்து மேபி இந்த மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட்னால இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. Thank you so much for wonderful time. And of course Veera Dheera Sooran ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, black Bastar நோக்கி போயிட்டு இருக்கு.
thank you
ஆக்சுவலி சொன்னோம் அப்படின்னா அதுதான் உண்மையும் கூட. விக்ரம் சாருமே வந்து அதை சில இன்டர்வியூல சொன்னது எங்களால் பார்க்க முடிஞ்சுது. Thank you so much, wonderful time. And ரொம்ப நல்ல ரோல் பண்ணியிருக்கீங்க.
thank you
அந்த அவர் சொன்ன மாதிரி அந்த இம்பாக்ட் இருக்கு. Looking forward for Veera Dheera Sooran three. நீங்க சொன்ன மாதிரி த்ரீல என்ன நடக்குது, ஒன்ல பார்க்கலாம். But thank you, thank you so much bro.
okay thank you and I like to thank director and whole the team for this opportunity. Thank you thank you thanks.
Great bro, thank you so much. Thanks thanks.